அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனை எப்போது இறக்கினான் என்பது சம்பந்தமாக அல் குர்ஆனில் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதில் இரண்டு இடங்களிலே பொதுவாக சொல்லி காட்டுகிறான். ஒன்று, இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தில் கதிர். இது இன்னா அன்சல்னா ஃபி லைலத்தில் கதிர் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா முழுமையாக அல் குர்ஆனை இறக்கிய சம்பந்தமாக அல்லாஹு தாலா அங்கு சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு இடத்திலே இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தின் முபாரக்கா, இந்த குர்ஆனை நாம் பரக்கத்து செய்யப்பட்ட அபிவிருத்தி செய்யப்பட்ட ஒரு இரவில இறக்கினோம் என்று நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் சூரத்து துஹானின் ஆரம்பத்திலே அல்லாஹு தாலா தொடங்கும் போதே சொல்லி காட்டுகின்றான். இந்த இரண்டு இடங்களும் அல் குர்ஆன் அல் குர்ஆனை எப்போது அல்லாஹ் இறக்கினான் என்பதை பற்றி அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகின்றான். இந்த இரண்டு இடத்திலும் அல்லாஹு தாலா அந்த அந்த இரவு எப்போது அந்த இரவு என்று இந்த இடத்தில் சொல்லை சொல்லி காட்டப்படாமல் பொதுவாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன் இறக்கியதாக சொல்லி காட்டுகிறான். ஆனால் இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ராவின் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தாலா மிக தெளிவாக எப்போது இறக்கினான் என்று சொல்லி காட்டுகிறான். ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபையினாத்தி மினல் ஹுதாவல் ஃபுர்கான் என்ற இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா ரமலான் மாதத்தில் தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இப்போது நமக்கு விளங்குகிறது, லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவு ரமலான் மாதத்தில் உள்ள இரவு என்பதை இந்த திருமறை வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. அதே போல நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா பரக்கத்து செய்யப்பட்ட இரவிலே இறக்கினோம் என்பதும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுதான் என்பதை இது நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹு தாலா ஒரே விஷயத்தை மூன்று இடத்தில் மூன்று விதமாக சொல்லி காட்டுகின்றான். அதனால் அல் குர்ஆன் அருளப்பட்ட இரவு ரமலானில் லைலத்துல் கத்ருடைய இரவு என்பதாக இங்கு நாம் இந்த வசனத்தின் இந்த மூன்று வசனங்களின் ஊடாக நாம் தெரிந்து கொள்கின்றோம்.
அத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவை பற்றி சொல்லும்போது அவர்கள் ரமலானின் கடைசி பத்திலே இருபதுக்கும் முப்பதுக்கும் இடையிலுள்ள ஒற்றைப்படையான இரவுகள் என்று மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டினார்கள். அது சம்பந்தமான ஆதாரபூர்வமான ஹதீஸ்களையும் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. நான் ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்லி காட்டுகின்றேன் என்று சொன்னால், இந்த ஷாபான் மாதம் வந்து விட்ட உடனே குர்ஆனில் இடம்பெறாத, ஆதாரபூர்வமான ஹதீஸில் இடம்பெறாத சந்தேகத்துக்குரிய செய்திகளையும் ஆதாரமற்ற செய்திகளையும் மக்களுக்கு சொல்லி மக்களை குழப்பி அடிக்கக்கூடியவர்களாக இன்று ஒரு சாரார் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அது என்னவென்று சொன்னால், அதாவது ஷாபான் மாதத்தின் பதினைந்தாவது இரவை பராத்துடைய இரவு என்று இன்று ஒரு சாரார் கொண்டாடுகின்றார்கள். அப்படி கொண்டாடுகின்ற அவர்கள் தங்களுக்கு சான்றாக ஏதோ அவர்கள் இந்த லைஃபான ஹதீஸ்களை சொல்லி மக்களை எதையாவது சொல்லிவிட்டு போனா நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஆனா இந்த இடத்துல என்ன பிரச்சனை என்று சொன்னா, தங்களுடைய கருத்துக்கேற்ற அளவுக்கு குர்ஆனை வளைக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் சூரத்து துஹானிலே அல்லாஹு தாலா பரக்கத்து செய்யப்பட்ட இரவிலே இறக்கினோம் என்ற இந்த வசனத்தை பராத்துடைய இரவிலே இறக்கினோம் என்று இவர்கள் கருத்து சொல்கிறார்கள். நாம் இவர்களிடத்தில் கேட்கின்ற ஒரு கேள்வி என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது சம்பந்தமாக சொல்லப்பட்ட ஹதீஸ்கள் எல்லாத்தையும் நாம் பார்க்கிறோம். எந்த இடத்திலாவது, அதாவது இந்த பராத்துடைய இரவில் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு ஹதீஸை இவர்களால் காட்ட முடியுமா? அது மட்டுமல்ல, இவர்களிடத்திலே நாம் கேட்கின்ற மற்றொரு கேள்வி என்னவென்றால், இவர்கள் இதை எப்படி இவர்கள் நியாயப்படுத்துகிறார்கள் என்றால், அல்லாஹ் தாலா லவ்ஹுல் மஹ்ஃபூதில் உள்ள குர்ஆனை முதலாவது வானத்தில் உள்ள பைத்துல் இஸ்ஸாவுக்கு அவன் இறக்கிய இரவுதான் பராத்துடைய இரவு என்றும், அந்த அந்த பைத்துல் இஸ்ஸாவிலிருந்து ரமலானின் லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல்லாஹு தாலா இறக்கியதுதான் இக்ரா இந்த சூரா சூராவின் முதல் ஐந்து வசனங்கள் என்றும் இவர்கள் ஒரு இவர்களுடைய வாதத்தை நிரூபிக்கிறார்கள். இப்படி பராத்துடைய இரவில் முதல் வானத்துக்கு இறக்கப்பட்டதாகவும், அந்த முதல் வானத்திலிருந்து தான் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ருடைய இறக்கி இரவில இறக்கினதாகவும் இவர்களால் ஒரு ஹதீஸை காட்ட முடியுமா?
அதாவது தஃப்சீர்களில் வருவதாக இன்றைக்கு நிறைய அல்லாஹ் குர்ஆனுக்கு மாத்தமான, நபி அவர்களுடைய சஹியான ஹதீஸுக்கு மாத்தமான பல செய்திகளை தஃப்சீர்கள் காண முடியும். தஃப்சீர் அல்ல நமக்கு ஆதாரம். நமக்கு அல்லாஹு தாலா தஃப்சீரை இறக்கவில்லை. தஃப்சீர் என்பது இன்று பிற்காலத்திலே உள்ளவர்கள் குர்ஆனுக்கு விரிவுரை சொன்னவர்கள் தான் முஃபஸ்ஸிர்கள், அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள். இதுதான் தஃப்சீர். தஃப்சீர் என்பது அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டது அல்ல, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்களும் அல்ல. அந்த தஃப்சீர்களிலே குர்ஆனுடைய சான்றுகளை கொண்டு ஆதாரபூர்வமாக சொல்லப்படுகின்ற செய்திகள் மட்டும்தான் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தஃப்சீர். அப்படி தஃப்சீர் என்று ஏற்றுக்கொள்வதா இருந்தால் இன்றைக்கு அதாவது நபி அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய செய்திகளும் தஃப்சீர்களில் இருப்பதை பார்க்கின்றோம். அதனால தஃப்சீர் வருவதை எல்லாம் ஏற்றுக்கொள்வதல்ல. இப்ப நமக்கு என்ன இந்த இடத்துல நம்முடைய வாதம் என்று சொன்னால், அதாவது முதலாவது பராத்துடைய இரவிலே முதல் வானத்தில் உள்ள பைத்துல் இஸ்ஸா என்ற அந்த மஸ்ஜிதுக்கு இறக்கப்பட்டதாகவும், அந்த இடத்திலிருந்துதான் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறக்கப்பட்டதாகவும் சொல்லக்கூடிய இவர்களுடைய வாதத்துக்கு இவர்கள் ஒரே ஒரு ஹதீஸையாவது காட்டி நிரூபிக்க வேண்டும். இவர்கள் பாட்டுக்கு இவர்கள் நினைத்தபடி இவர்கள் வந்து கருத்து சொல்லக்கூடாது. அதாவது நீங்க பராத்துடைய இரவு கொண்டாடுறீங்களா, கொண்டாடிட்டு போங்க. ஏன்னா இன்றைக்கு எந்த அளவுக்கு என்று சொன்னா, அவர் ஒரு ஹிந்துடைய வீட்டுல போய் மௌலுது ஓதுறாங்க. அதாவது அந்த வீட்டில் இவர்கள் மௌலுது ஓதுற இடத்துல அவர்கள் வணங்கக்கூடிய அந்த உருவ சிலைகள் எல்லாம் அங்கு தொங்க விடப்பட்டிருக்கின்றன. அப்படியான இடத்துல எல்லாம் இவர்கள் மௌலிது ஓதுகிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு இவர்கள் இறங்கி போயிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் ஓதுகின்ற மௌலித இவர்களுடைய வீட்டில் ஓதினு சொன்னா சரி, இவருடைய வீட்டிலேயே ஓதிட்டு போவாங்க. ஆனா அங்கு அந்த வீட்டிலே முழுமையாக எல்லோரும் இந்துக்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். ஆண்களும் பெண்களும் எல்லோரும் இந்துக்கள் இருக்கிறார்கள். அப்படியான அந்த வீட்டிலே இவர்கள் போய் மௌலிது ஓதுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்படி இருக்கிற நேரத்துல நாம இந்த இடத்துல குர்ஆனுக்கு வியாக்கியானம் சொல்லுகிற சொல்வதாக இவர்கள் சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாத ஒரு செய்தியெல்லாம் இவர்கள் சொல்லுகிறார்களே, இப்படி சொல்லுவதற்கு இவர்கள் சான்றுகளை காட்ட வேண்டும், ஆதாரங்களை காட்ட வேண்டும். எடுத்த எடுப்பிலே இவர்களெல்லாம் குர்ஆனுக்கு விளக்கம் என்று சொல்லி இப்படி சொல்லக்கூடாது. இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் இந்த வஹாபிகள்? இவர்கள் நினைத்தபடி குர்ஆனுக்கு கருத்து சொல்லுகிறார்கள், ஹதீஸ் ஹதீஸ் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி இவர் இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு அந்த குற்றச்சாட்டுக்குரியவர்கள் இந்த இவர்கள் சொல்லக்கூடிய வஹாபிகள் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகின்றவர்கள் அல்ல.
இவர்கள் தான் அதுக்குரியவர்கள். குர்ஆனில் இல்லாதவைகளை எல்லாம் குர்ஆன் என்று சொல்லுவார்கள். நபி அவர்கள் சொல்லாவது சொல்லாதவைகளை எல்லாம் சொன்னதாக சொல்லுவார்கள். அப்படியான இவர்கள் தான் அந்த குற்றச்சாட்டுக்கு உரியவர்கள். அதனால அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல் குர்ஆனை இறக்கினோம் என்றுதான் அல்லாஹு தாலா சொல்கிறான். அதை மிக தெளிவாக அல்லாஹு தாலா நான் சொன்ன மூன்று இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். அதாவது இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் என்ற சூறாவிலையும், நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் சூரத் துஹான்ல அல்லாஹு தாலா பரக்கத்து பெற்ற இரவிலே இறக்கினோம் என்றும் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, அந்த இரவு எப்போது என்பதை சொல்லும் போதுதான் இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானில் தான் இந்த அல் குர்ஆன் இறக்க இறக்கப்பட்டது என்றும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆகவே சகோதரர்களே, குர்ஆனுக்கு தப்பர்த்தம் சொல்லக்கூடிய இந்த இந்த கூட்டத்தார்களுடைய விஷயத்திலே மிக எச்சரிக்கையாக இருக்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.